தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பழமொழிகள் பல மொழிகளில் இருந்தாலும் அது நம் தமிழ் மொழியில் இருப்பதைப் போல் ஈடாகாது. பழமொழிகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். பழமொழி என்றால் என்ன என்பதற்கு தொல்காப்பியர் தன்னுடைய 478வது செய்யுளிலே விளக்கம் கொடுத்துள்ளார். நுண்மையும் சுருக்கமும் ஒளியும் உடைமையும் மென்மையும் என்றிவை விளங்கத் தோன்றிக குறித்த பொருளை முடித்தற்கு வருவும் ஏது நுதலிய முதுமொழி என்ப. இதில் அவர் கூற வருவது என்னவென்றால், பழமொழி எனப்படுவது அன்று மக்கள் நல்ல கருத்துக்களை நுட்பமாக, சுருக்கமாக, தெளிவாக, இனிமையாக கூறுவதே பழமொழி. பழமொழி என்றாலே அதன் அர்த்தம் என்ன? ரொம்ப பழமையானது எனப்படுவது. தமிழில் இதுவரை கிடைத்த இலக்கியங்களில் மிக பழமையான இலக்கியம் என்று பார்த்தால் அகத்தியம். அது முழுமையாக கிடைக்கவில்லை. அதற்கு அடுத்தபடியாக அகத்தியரின் சீடர் என்று கூறப்படும் தொல்காப்பியர் இயற்றிய தொல்காப்பியம். தொல்காப்பியர் ஏறக்குறைய 3000 ஆண்டுகளுக்கு முன் அவர் வாழ்ந்தார், இல்லை 5000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தார். வேத காலம் என்று கூறப்படும் ரிக்வேதம் இயற்றப்படுவதற்கு முன்பே தொல்காப்பியர் தொல்காப்பியம் இயற்றிவிட்டார் என்று தொல்காப்பியருடைய காலத்தை பற்றி பல்வேறு குழப்பங்கள் இருக்கிறது. ஆனால் எப்படி பார்த்தாலும் அவர் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருப்பார், அதுல டவுட்டே கிடையாது. அவர் பழமொழியை பத்தி செய்யுள் எழுதுறாருன்னா அப்ப பழமொழி எந்த அளவு பழமையானதா இருக்கணும், எவ்வளவு புலவர்கள் அக்காலத்தில் தொல்காப்பியருக்கும் முன்பே இருந்திருக்கின்றனர். ஆனால் நாம் அனைத்தையும் தவற விட்டோமே, ஆடிப்பெருக்கு நீரில் அனைத்தையும் பலியாக்கி விட்டோம். மிகவும் வேதனையான விஷயம். கையில் இருப்பவையாவது நாம் காக்க வேண்டாமா? பல பழமொழிகளை நாம் தவறான அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறோம். சில பழமொழிகளை நம்ம அதோட ஒரிஜினல் வெர்ஷனையே மாத்திட்டோம். அந்த மாதிரி பழமொழி தான் 1000 பேரை கொண்டவன் அறவைத்தியன். அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன? இன்றும் சித்த வைத்தியர்கள், ஆயுர்வேத வைத்தியர்கள் மூலிகை வேர்களை கொண்டே வைத்தியம் பார்க்கிறார்கள். ஒரு வைத்தியர் என்றால் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 மூலிகை வேர்களின் பயன்கள், அது என்னென்ன வியாதியை குணப்படுத்தும், அதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சிருக்கணும். 1000 மூலிகை வேர்களின் பெயர்கள், பயன்களை தெரிந்தால்தான் அவன் அட்லீஸ்ட் ஒரு அற வைத்தியன் அப்படிங்கிற அர்த்தத்துல 1000 வேரை கொண்டவன் அரை வைத்தியன் என்னும் பழமொழியை 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன்னு மாத்திட்டான். பின்னால எவனோ வந்த ஒருத்தன். இந்த மாதிரி எனக்கு தெரிந்த சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். இது சம்பந்தமாக தமிழ் அறிஞர்கள், பெரியோர்கள் எனக்கு ஆலோசனை கூறுவதாக இருந்தால் கூறலாம். நன்றி, வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு.